இந்த தமிழர்களின் இரும்பு காலம் என்பது இன்றைக்கு தேதிக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. ஏன்னா வேற எங்கேயுமே இரும்பு வந்து இன்றைய தேதிக்கு ஐயாயிரம் காலத்துக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கிடைக்கவே இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அதை வந்து பேசக்கூட மாட்றாங்க. அதை பற்றி ஊடகங்கள்ல பேசணுமா வேண்டாமா? வட இந்திய ஊடகங்கள் ஊடகங்கள் தமிழ்நாட்டு ஊடகங்களே அதை பத்தி சரியா பேசல, அப்படியே விட்டாங்க. ஏன்? அதை வெளியிட்டது ஸ்டாலின்றதுனாலயா? அப்ப நமக்கு என்ன எரிச்சல் வருதுன்னு பாத்தீங்களா? எந்த ஒரு வேலைன்றதை பத்தி பார்க்காம அதை வெளியிட்டவர் யார் அப்படின்றத வச்சு பார்க்கும்போது இவர்களின் வன்மம் வந்து எந்த அளவுக்கு தலை தூக்கி ஆடுதுன்னு பாருங்க. ம் ஒரு கீழடின்ற ஒரு ஆராய்ச்சி முடிவு ஒரு மிகப்பெரிய முடிவு வருது. அந்த முடிவை வந்து திருப்பி அனுப்புறாங்க ஏஎஸ்ஐல இருந்து. இதை பத்தி கேட்கறதுக்கு இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஒருத்தர் கூட வாயை திறக்கல. யாராவது ஒருத்தர் வாட வாயை திறக்கிறாங்களா? இந்த மூத்த பத்திரிகையாளர் நாங்க அவங்க இவங்கெல்லாம் சொல்லி பேசி திரியிறாங்களே, யாராச்சும் இதை பத்தி பேசுறாங்களா? இப்படி அமர்நாத் ராமகிருஷ்ணாவுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுகிறது. ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, தொடர்ச்சியாக அவர் குறிவைத்து தாக்கப்படுகிறார்.